Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour plan சார்பாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுற ஆக்ரா வாரணாசி யாத்ரா பிப்ரவரி 2026. இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 வரும். அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 31,300 ரூபாய் வரும். இதே இப்போ நம்மளுக்கு ஃப்ளைட் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் வே ரிட்டர்ன் ஃப்ளைட் வந்து உண்டு. ட்ரிபிள் ஷேரிங்கில் 38,500, டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39,800.
இப்போ இந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா பிப்ரவரி 2026 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 17 பிப்ரவரி 2026 செவ்வாய்க்கிழமை கிளம்பி 28 பிப்ரவரி 2026 சனிக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பண்ணி பார்க்கலாம். டே 1 பிப்ரவரி 17 2026 செவ்வாய்க்கிழமை நைட்டு 10 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக. அடுத்த நாள் 18 பிப்ரவரி 2026 ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 19 பிப்ரவரி 2026 காலையில் ஒரு 3 மணி போல் நம்ம ஆக்ரா ரீச் ஆகிடுவோம். ஸோ ஆக்ராவில் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நம்ம தாஜ்மஹால் பார்க்க போகிறோம். ஸோ தாஜ்மஹால் பார்த்துட்டு ஆக்ரா ஃபோர்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு நேராக நம்ம விருந்தாவனம் போக போகிறோம். விருந்தாவனில் இருக்க பிரேம் மந்திர் பார்த்துட்டு நம்ம விருந்தாவனில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி 20 2026 காலையில் விருந்தாவனில் நேராக நம்ம மதுரா போக போகிறோம். மதுராவில் இருக்க கிருஷ்ணன் பிறந்த கோவிலான கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்த்துட்டு நம்ம நேராக டெல்லி போக போகிறோம். ஸோ ஈவினிங் டெல்லியில் இருக்க அக்ஷர்தாம் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த அக்ஷர்தாம் கோயிலில் இருக்க லைட் ஷோ எல்லாம் பார்த்து நம்ம டெல்லியிலே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி 21 2026. ஸோ காலையில் டெல்லியில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம பார்க்க வேண்டிய பிளேசஸ் வந்து நம்ம இந்தியா கேட்டு, ரெட் ஃபோர்ட், Parliament house. இந்த பார்லிமெண்ட் ஹவுஸ் நம்ம பஸ்ஸில் இருந்தால் பார்க்க போகிறோம். குதுப் மினார், லோட்டஸ் டெம்பிள் இதெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் நம்ம டெல்லியில் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நைட்டு 10:30 மணி போல் நம்ம டெல்லியிலேருந்து பிரயாக்ராஜ் கிளம்ப போகிறோம் ட்ரெயின் மூலமாக. அடுத்த நாள் 22 பிப்ரவரி 2026 காலையில் ஒரு 6:30 மணி போல் பிரயாக்ராஜ் ரீச் ஆகிருக்கோம், அலகாபாத் ரீச் ஆகிருக்கோம். ஸோ காலைல ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பிரயாக்ராஜில் பார்க்க வேண்டிய கங்கா யமுனா சரஸ்வதி சங்கம் இருக்கிற திரிவேணி சங்கம் போக போகிறோம். ஸோ போட்டில் நம்ம திரிவேணி சங்கம் போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருக்க பாதாள ஆஞ்சநேயர் கோயில், அந்த கோயில் பார்த்துட்டு அலோபி தேவி சக்தி பீட கோவில். ஸோ இதெல்லாம் பார்த்து நேரு வீடு பார்க்க போகிறோம், ஆனந்தபவன். லஞ்சு முடிச்சுட்டு நம்ம நேராக அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி 23 2026 காலையில் அயோத்தியில நம்ம பார்க்க போகிற ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பக்கத்தில் இருக்க ஹனுமான் கோவில், ஹனுமான் கடி இருக்கு. இந்த பிளேஸ் பார்த்துட்டு சரயு நதி பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் நம்ம KASI வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 24 பிப்ரவரி 2026 நம்ம காலையில் நம்ம KASI யில் பார்க்க வேண்டிய காலபைரவர் கோயில், KASI விஸ்வநாதர் கோயில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூரணி கோவில், இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம மதியத்துக்கு மேலே நம்ம KASI யில் ஷாப்பிங் போக போகிறோம். ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். ஸோ கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம KASI யில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி 25 2026 காலையில் KASI கங்கா நதியில் யாராவது நம்ம முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ணாங்க, தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு கங்கா நதியில் குளிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ண நேரம் நம்ம புத்தகயா போக போகிறோம். புத்தகயால இருக்க புத்தர் ஞான உதயம் கிடைச்ச மகாபோதி கோயில் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மகாபோதி கோயில் பார்த்துட்டு நம்ம போதகயால ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி 26 2026 காலையில் நம்ம புத்தகயாலம் கயா போக போகிறோம். கயால இருக்க விஷ்ணுபாத கோவிலில் நம்ம முன்னோர்களுக்காக தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ணாங்க, பண்ணி முடிச்சுட்டு போதகயால இருக்க 80 அடி புத்தர் ஸ்டாச்சு இருக்கு. ஸோ ஸ்டாச்சு பார்த்து நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேரத்துக்கு KASI வர போகிறோம். ஸோ KASI பக்கத்தில் இருக்க தீன் தயாள் உபாத்யா ஜங்ஷன், ஸோ அங்கே நம்ம சென்னை கிளம்புறோம் ட்ரெயின் மூலமாக.
அடுத்த நாள் பிப்ரவரி 27 2026 ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 28 பிப்ரவரி 2026 காலையில் ஒரு 9 மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் சென்றிருப்போம். ஸோ ரிட்டர்ன் வர இந்த ட்ரெயின் வந்து காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் வரையும் போகுது. இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ இறங்கிக்கலாம். ஃப்ளைட்டில் வரணும்னு ஆசைப்படுறவங்க 26 பிப்ரவரி 2026 லஞ்ச் பண்ணிட்டு நம்ம கயாலேருந்து நம்ம சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்துக்கலாம். சரிங்களா? இதுதான் டேவேஸ் பிளான். இப்போ இந்த டேவேஸ் பிளான் படிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின் பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8,500 ரூபாய் வரும். அண்ட் லாஸ்ட் புக்கிங் டேட் வந்து 16 டிசம்பர் 2025. ஃப்ளைட் பேக்கேஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அட்வான்ஸ் வந்து 16,000 ரூபாய் வரும். அண்ட் அதே மாதிரி நோட்டட் பாயிண்ட், நம்மளுக்கு இந்த ட்ரெயின் பேக்கேஜ் புக் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே வந்து அட்வான்ஸ் பண்ணி வைங்க. உங்களுக்கு நாங்கள் லோயர் பெர்த் வாங்கி கொடுக்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் வந்து பார்க்கலாம். இன்க்ளூட் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஆக்ரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், டெல்லியில இருந்து நம்மளுக்கு பிரயாகராஜ் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் தீன்தயாள் உபாத்யாயா ஜங்ஷன்லேருந்து பெரம்பூர் வரக்கூடிய 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அது போக 3 ஸ்டார் அகாமடேஷன் எல்லா இடத்துலையும் இன்க்ளூட் ஆகுது. இது போக 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டும் இதில் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகுது. நம்ம சொன்ன சைட் சீயிங் பிளேசஸ்க்குரிய எல்லா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. ஆக்ரால மசூலியம் டிக்கெட்டும் சேர்ந்து வந்து நம்மளுக்கு இன்க்ளூட் ஆகுது. மசூலியம் டிக்கெட் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வெளியிலேருந்து பார்க்குற கிடையாது, தாஜ்மஹால் உள்ள உள்ள நம்ம போய் பார்க்கலாம். இந்த சமாதியும் சேர்த்து நம்ம பார்க்கக்கூடிய டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அக்ஷர்தாமில் இருக்கக்கூடிய லைட் ஷோ டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. கங்கார்த்தியோடைய விஐபி தர்ஷன் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. ஃப்ரண்ட் ரோல உங்களை உட்கார வச்சு கங்கார்த்தி வந்து காமிப்பாங்க. சரிங்களா? ஏசி டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் போட்டிங் பொறுத்தளவுக்கு வாரணாசிலையும் அலகாபாத்லையும் உங்களுக்கு போட்டிங் டிக்கெட்ஸ் இதில் இன்க்ளூட் ஆகுது. So Varanasi section, Allahabad section, Ayodhya section, ஆக்ரால இருக்கக்கூடிய தாஜ்மஹால் ஆட்டோ இதுவும் சேர்ந்து வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஆட்டோ செலவுகள் இன்க்ளூட் ஆயிருது. ஸோ ட்ரெயின் ஃபுட் வந்து நம்மளுக்கு ட்ரெயின் ஏறுற அன்னைக்கு கிடையாது, அடுத்த நாள் நம்மளுக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற 3 டைம்ஸ் ட்ரெயின் ஃபுட்டும், மறுபடியும் நம்மளுக்கு ரிட்டர்ன் வர்றப்பையும் வந்து 3 டைம்ஸ் ட்ரெயின் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. Tour மேனேஜர் உங்களுக்கு சென்னையிலேருந்து கூட வந்துருவாங்க. தமிழ் tour கைடும் வந்து அதில் உங்களோட சேர்ந்து ஜாயின்ட் ஆயிடுவாங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலும் டெய்லி வந்து ஊரில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிருது. ஃப்ரெஷ் அப் ரூம் ஆக்ராலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அப் ரூம் இன்க்ளூட் ஆகுது. பிரயாகராஜ்லையும் ஃப்ரெஷ் அப் ரூம் வந்து இன்க்ளூட் ஆயிருது. GST 5% இதில் இன்க்ளூட் ஆகிதே இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூட்ஸில் பூஜா எக்ஸ்பென்சஸ், தர்ப்பணம் பூஜா. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட செலவு. பட் அது உங்களுக்கு கூட இருந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ இது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் ஆட்டோ, வேறு ஏதாவது நீங்கள் ஷாப்பிங் பண்ணாலோ உங்களுக்கு அந்த ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து வரும். சரிங்களா? இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. ஸோ இது போக உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை புக் பண்ணணும்னு நினச்சா, நம்ம கூட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை வந்து கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது ரெக்கமெண்டேஷனோ சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.